சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் கிஸ்புல்லாவின் ஆயுத கடத்தல் பாதைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிரியா லெபனான் எல்லையில் கிஸ்புல்லா ஆயுத கடத்தல் பாதைகள் மீது வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலின் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை சிரிய லெபனான் எல்லையில் சிரிய ஆட்சியின் குறுக்குவெட்டுகளுக்கு அருகில் அமைந்துள்ள ஆயுத கடத்தல் பாதைகள் மற்றும் பயங்கரவாத உள்கட்டமைப்புகள் தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியதென்று ராணுவம் ஒரு அறிக்கையில் கூறியது. இதற்கிடையில் இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக அரடா எல்லை கடக்கும் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதாக சிரிய அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் வடக்கு ஜோர்டான் பள்ளத்தாக்கு மற்றும் தெற்கு ஆக்கிரமிக்கப்பட்ட கொலோன் குன்றுகளில் இஸ்ரேல் ராணுவ பயிற்சி தொடங்கும் என்று ராணுவ அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய குண்டுவீச்சு காசா மருத்துவமனையில் கொட்டி கிடக்கும் உடல்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவின் வடக்கில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையின் இயக்குநர் மருத்துவமனையின் நிலைமை முற்றிலும் பேரழிவு தரக்கூடியது என்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இல்லாததால் மருத்துவமனையின் பொருட்கள் முற்றிலும் தீர்ந்து போகும் அபாயகரமான நிலையை எட்டியுள்ளதாகவும் வலியுறுத்தியுள்ளார். இருண்ட உண்மை என்னவென்றால் மருத்துவமனை இப்போது இடைவிடாத இஸ்ரேலிய குண்டுவீச்சு மற்றும் குறைந்து வரும் பொருட்களின் அழுத்தத்தின் கீழ் செயல்படுகின்றது. மேலும் மருத்துவ வசதியின் திறமை முற்றிலுமாக மீறிய உயிரிழப்புகளின் அதிக விகிதங்களுடன் தரையில் வரிசையாக கிடக்கும் உடல்களால் மருத்துவமனை நிரம்பி வழிகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மருத்துவர்கள் போல பாலஸ்தீன போராளியை கடத்திய இஸ்ரேலிய படை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மருத்துவர்கள் போன்று உடையணிந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் மேற்கு கரையில் உள்ள மருத்துவமனைக்குள் நுழைந்து பாலஸ்தீன போராளியொருவரை கடத்தி சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலில் 2 நாட்களிற்கு முன்னர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து பாலஸ்தீன போராளியொருவரையே இவ்வாறு கடத்தி சென்றுள்ளனர். மருத்துவர்கள், தாதிமார்கள், சாதாரண பாலஸ்தீனிய பெண்கள் போன்று உடையணிந்து வந்து 20க்கும் அதிகமான இஸ்ரேலின் ரகசிய விசேட படைப்பிரிவினர் அவரை கடத்தி சென்றனர். 6 நிமிடங்களில் அந்த நடவடிக்கை முடிவடைந்து விட்டது என்று பெயர் குறிப்பிட விரும்பாத மருத்துவமனை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை இடம்பெற்ற வேளை அங்கிருந்தவர்கள் எடுத்துள்ள வீடியோக்கள் அந்த நபரை சக்கர நாற்காலியில் நேபிளஸ் மருத்துவமனையிலிருந்து வெளியே கொண்டு சென்று இலக்கு தகடற்ற வாகனத்தில் ஏற்றுவதை காண்பித்துள்ளது. இந்திய சேலை எரித்து வங்கதேசத்தில் போராட்டம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வங்காளதேச தேசியவாத கட்சியினர் இந்திய தயாரிப்பு பொருட்களை புறக்கணிக்கும்படி கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தெரிய வருகையில் வங்காளதேசத்தின் தேசிய கொடியை அவமதித்ததற்காகவும் அகர்தலா நகரில் வங்காள தூதரகம் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கள் என்ற பேனர்களுடன் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அக்கட்சியின் மூத்த இணை பொதுச் செயலாளரான ருகுல் கபீர் ரிஸ்வி கட்சி ஆதரவாளர்களின் இந்திய எதிர்ப்பு கோஷங்களுக்கு மத்தியில் அவருடைய மனைவியின் இந்த சேலையை எரித்துள்ளார். நிகழ்ச்சியொன்றில் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களுடைய நாட்டுக் கொடியை அவர்கள் கிழித்துள்ளனர், அவர்களுடைய பொருட்களை நாங்கள் புறக்கணிப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நாளைய தினம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் தற்போது தீவிரமடைந்துள்ளது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த நவம்பர் மாதம் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பெஞ்சல் புயலாக வலுப்பெற்றது. இந்த நிலையில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். பின்னர் 12ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் இருந்து இலங்கை கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கலிபோர்னியா கடற்கரை பகுதியில் 7.0 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் சான் பிரான்சிஸ்கோவிற்கு வடக்கே 260 மைல் தொலைவில் உள்ள கலிபோர்னியாவின் பெரண்டேல் நகருக்கு மிக அருகில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. இந்த நில அதிர்வினால் உயிரிழப்புகள் அல்லது பாரிய அளவிலான சேதம் ஏற்படாத போதிலும் குடியிருப்புகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலகளாவிய ரீதியில் இந்த ஆண்டு தாக்கிய 7.0 ரிக்டர் அளவிலான 9வது நில அதிர்வு இதுவாகும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வங்கதேச பணத்தாள்களில் ஷேக் முஜிபுர் புகைப்படம் நீக்கம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வங்கதேச பணத்தாள்களில் இருந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் புகைப்படங்களை நீக்க அந்த நாட்டின் இடைக்கால அரசு முடிவெடுத்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் புதிதாக அச்சிடப்படும் 20, 100, 500, 1000 தாள்களில் ஷேக் முஜிபுர் படத்திற்கு பதிலாக மதம் தொடர்புடைய கட்டமைப்புகள், வங்காள பாரம்பரியம், மாணவர்களின் ஜூலை போராட்ட சித்திரங்கள் உள்ளிட்டவை அச்சடிக்க மத்திய வங்கிக்கு இடைக்கால அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த புதிய நோட்டுகள் இன்னும் 6 மாதங்களில் புழக்கத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் படிப்படியாக மற்ற பணத்தாள்கள் மற்றும் நாணயங்களையும் மாற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.